ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பருப்பை சும்மா எப்போ பார்த்தாலும் பருப்பே வச்சிட்ருக்கேன் அப்படிங்க. வாரத்தில் 2 நாள் பருப்புங்க. செவ்வாய்க்கிழமை சாம்பார், வெள்ளிக்கிழமை சாம்பார். சைடிஷ் மட்டும் வேறு ஏதாவது மாற்றிக்கிறோம், காய்கறியை மாற்றிக்கிறோம். உருளைக்கிழங்க பருப்போடு வேக போட்டு 2 விசில் விட்டுட்டிங்கன்னா டக்குன்னு உருளைக்கிழங்க தாளித்தா சைடிஷ் ஆச்சு, காய்கறி வேக போட்டால் சாம்பார் ஆச்சு. இங்கே பாருங்கள், குக்கரில் ஒரு சின்ன பவுலை போட்டு நீங்கள் பருப்பை வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஒரு சொட்டு கூட பாருங்கள் பிசுறு தட்டாமல் இருக்குது பாருங்கள். அந்த குக்கர் வரைக்குமே பிசுறு தட்டாமல் இருக்குது. அந்த கிண்ணத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வழக்கம் போல் சமைச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு உள்ளே வேக போட்டிருந்தேன். அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வறுவல் தாங்க அன்றைக்கி. உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிவிட்டு சாம்பார் வைக்க போகிறேன். மணக்க மணக்க சாம்பார். அவிச்சிட்டு உருளைக்கிழங்கு வறுத்தா அது ஒரு டேஸ்ட்டு, பச்சையாக நறுக்கி போட்டு பொடி பொடியாக வறுத்தா அதுவும் ஒரு டேஸ்ட் தான். இந்த சாம்பார் தாளிக்கும் போது என்ன செய்கிறீங்க, 10 10 வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டு தாளிச்சிங்கன்னா அந்த 4 மணிக்கு கெட்டு போகிற சாம்பார் 8 மணி 9 மணி வரைக்கும் நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். 10 வெந்தயத்தை தாளிக்கையில் சேர்த்துங்க. வழக்கம் போல் நீங்கள் என்னென்ன போட்டு தாளிப்பீங்களோ தாளிச்சிட்டு 10 வெந்தயத்தை போட்டு தாளித்து கொட்டி வச்சிங்கன்னா சாம்பார் மணக்கம் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும்.